மங்கலம்பேட்டை ஸ்ரீ பேட்டை மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம், நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் மங்கலம்பேட்டை சந்தைப்பேட்டை தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பேட்டை மாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சனிக்கிழமை மாலை மங்கள இசையுடன் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, மிச்சங்கிரகணம், பிரவேச பலி, கும்ப அலங்காரத்துடன் முதல் கால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாஹுதியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி அடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க சுந்தர முருகன் குருக்கள் தலைமையிலான சிவச்சாரியார்கள் அருள்மிகு ஸ்ரீபேட்டை மாரியம்மன் கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், மூலவர் அம்மன் மற்றும் உற்சவர் சிலைகளுக்கு அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மங்கலம்பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள், பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமிகள் தரிசனம் செய்தனர். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை நடைபெறுகிறது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை மங்கலம்பேட்டை சந்தைப்பேட்டை தெரு, தெற்கு தெரு, ஜே ஜே நகர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.